ஏமல உம்முன்னு இருக்க?
உங்க அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா?
சரி, நீ உம்முனே இரு.
மக்களே, எங்களை ஏழைன்னு நினைக்காதீங்க.
நாங்கள் மாதம் முந்நூற்றி எண்பது ரூபா அம்பானிக்கே கொடுக்குறோம். நீங்கள் எப்படி?
நீங்க எப்படி?
ஏய், என்னாச்சு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது?
ஏங்க, என் போன்ல பேலன்ஸ் காலி ஆயிடுச்சுங்க.
ஆ.
அதுக்கு ரீசார்ஜ் கடைக்கு போய் ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து ரீசார்ஜ் போட்டு விடுறா அப்படின்னு அவன் டக்குன்னு என் போன் நம்பர் கேட்டுட்டான். எனக்கு வந்துச்சு கோவம்.
ஏய், என்ன அடிச்சுட்டியா அவன?
அடிக்கலாம் இல்லைங்க, அவன்கிட்ட சண்டை போட்டா நாலு பேர் பார்த்து என்னை அசிங்கமா நினைச்சிருவாங்கன்ட்டு நான் வேற நம்பர் கொடுத்துட்டு வந்துட்டேங்க.
ஆ.
இல்லைன்னா அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பேன் நானு.
பைத்தியக்காரி, நீ கொடுத்த நம்பருக்குலாம் அவன் ரீசார்ஜ் பண்ணிருப்பான்.
இந்தாப்பா, இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லுங்களேன்.
தெரியலம்மா, அங்கே போய் கேளுங்க.
ஏப்பா, இந்த அட்ரஸ் எங்க இருக்கு?
ஆண்களுக்கெல்லாம் ஏன் ஆண்கள்னு பேர் தெரியுமா? எங்க ஒரு பொண்ணை பார்த்தாலும் இன்னொரு பேர் உண்டு, ஆடவர்னு ஒரு பேர் உண்டு. என்ன அர்த்தம் தெரியுமா? நம்மால போட்டுக்கிட்டும் ஆடுவோம், போடாமலும் ஆடுவோம்.
ஏங்க, ஏன் காலையில இருந்து ஒரு மாதிரியா இருக்கீங்க?
போ, ஏன்டா நீ பேசாத.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
நான் காலையில வலிக்கு விழுந்துட்டேன்ல, அப்ப என்னை பார்த்து சிரிக்கிற? எனக்கு வலிச்சா உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
ஏங்க, என்னை பார்த்து நீங்க இப்படி சொல்லலாமா? உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் துடிச்சு போயிட மாட்டேன். உங்களுக்கு வலிச்சா எனக்கு அது சந்தோஷமா இருக்கும். என்னால எப்படி தாங்கிக்க முடியும்? என்னை பார்த்து எப்படி இந்த வார்த்தை கேட்பீங்க? கேட்பீங்களா? இதுக்கு மேல கேட்பீங்களா? உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் துடிச்சு போயிடுவேன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இப்ப சூப்பருக்கு ஆஃபருக்கு என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா?
அந்த அளவுக்கு தெரிஞ்சா நான் ஏன் நடுவுல உட்காந்துருக்கேன்?
இப்ப உங்க மனைவி அழகா இருந்தா அது சூப்பர், அவங்களுக்கு ஒரு அழகான தங்கச்சி இருந்தா அது ஆஃபர்.
யோ, இங்க வாயா.
என்ன
என்னை பத்தி அசிங்க அசிங்கமா எதுக்கு பேங்க்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ற?
என்ன கம்ப்ளைண்ட் பண்ண?
உன்னை போட்டு நான் உதைக்கிறேன், அடிக்கிறேன், சித்திரவதை பண்றேன், கொடுமைப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி எதுக்கு போய் பேங்க்ல கம்ப்ளைண்ட் பண்றேன் என்னை பத்தி? எனக்கு என்னோட மான மரியாதை என்ன ஆவறது?
இல்ல, பேங்க்ல போய் நம்ம கஷ்டத்தெல்லாம் சொன்னா லோன் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க, அதான்.
கல்யாணம் ஆனவன் தாங்க சந்தோஷமா இருக்கிறான்.
கல்யாணம் ஆகாதவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கியாம்மா. அதுக்கு உனக்கு
உங்களை கஷ்டப்பட்டு பெண்கள் நாங்க கல்யாணம் பண்றோம்.
ஏம்மா உங்களை கல்யாணம் பண்ணிட்டு நாங்க கஷ்டப்படுறோமே, அது யாரா சொல்றீங்களா?
சரி விடுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்களுக்கு என்ன அறிகுறி?
என்ன அறிகுறி?
எங்க கழுத்துல தாலி தொங்கும். உங்களுக்கு
தலையே தொங்கு. இப்படி போனா
தேவல, பக்கத்து வீட்டு ஆண்டிக்கிட்ட ஐயாயிரம் பணம் வாங்கியிருந்தல, இப்போ அவங்களுக்கு அவசரமா தேவைப்படுதான், கொண்டு போய் கொடுத்துட்டு வா.
எனக்கு தேவையா இருக்கும்போது நான் அவங்க வீட்டில் போய் வாங்கினேன்ல, இப்போ அவங்களுக்கு தேவைப்படும் போது அவங்கள இங்கே வந்து வாங்கிட்டு போக சொல்லுங்க.
மனுஷனுக்கும் புருஷனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா அவன் மனுஷன், தப்பே பண்ணாம மன்னிப்பு கேட்டா அவன் தான் புருஷன்.
சரி, நான்
மனுஷன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவனுக்கு வாய் பேச வராது. இவனுக்கோசம் லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க,
மறக்காம ஷேர் பண்ணுங்க.
நான் நைன் பிப்டி தான் கேட்டேன். ஆனா நீங்க தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருக்கீங்க.
நல்லா இருங்க.
ஆனா இப்போ உங்களுக்கு ஐம்பது ரூபா திருப்பி கொடுக்கறதுக்கு என்கிட்ட சேஞ்ச் இல்ல. ஐம்பது ரூபா நான் கடைக்காரன் ஆயிட்டு
ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். நீ ஆயிரம் ரூபாவும் கடன் தான் வாங்கியிருக்க.